பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தாலே என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களை பார்ப்பது மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? எங்க பிரதர் நல்லா இருக்கிறோம். கடன் வாங்கினதை கட்ட முடியாம, வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்க முடியாம வட்டியே கட்டி கொண்டிருக்கிறோம் பிரதர். என்னுடைய பிள்ளைகளின் படிப்புக்காக கடன் வாங்க வேண்டியதாக இருந்தது பிரதர். அந்த கடனை என்னால் அடைக்க முடியாம வட்டியை கட்டி கொண்டிருக்கிறேன். சொந்த வீடு இல்லை என்று சொல்லி ஒரு பிளாட் வாங்கி வீடு கட்டுவதற்காக கொஞ்சம் பணம் இருந்தது. அது கூட இன்னும் கொஞ்சம் பணம் இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லி கடன் வாங்க வேண்டியது இருந்தது. மறுபடியும் அந்த கடனை என்னால் திருப்பி கொடுக்க முடியாம வட்டியை கட்டி கொண்டிருக்கிறது. ஒரு வேலையை செஞ்சு, ஒரு வியாபாரத்தை செஞ்சு, அந்த வியாபாரத்தில் வருமானம் வரும்போது கடனை அடைத்து விடலாம் என்று சொல்லி இன்னும் கொஞ்சம் பணம் கடன் வாங்கி வியாபாரத்தை செய்தேன். அந்த வியாபாரத்தில் சரியான வருமானம் வராத காரணத்தினாலே நான் வட்டியை கட்டி கொண்டிருக்கிறேன். முன் பணம் என்னால் செலுத்தவே முடியல. பல காரியங்களில் வேதனையோடு இருக்கிறீங்களா? நீ செஞ்ச ஒரு தவறு என்னன்னு சொன்னா, உனக்கு எதனா தேவைப்படும் போது பணம் அடுத்தவங்கிட்ட வாங்கி வாங்கி பழகி கொண்டாய். அதனால உனக்கு அந்த பழக்கம் இருக்கிறத காரணத்தினால, அந்த பழக்கம் இருக்கிற காரணத்தினால தான் நீ அதிகமாக பணம் வாங்கி வாங்கி ஏராளமாக செலவு பண்ணிட்ட. உண்மைதானே? வீணான செலவு.
வீணான செலவு செஞ்சு செஞ்சு அந்த பணம் ஆயிடுச்சுன்னா மறுபடியும் போயிட்டு வாங்குறது. இப்படி வாங்கின காரணத்தால் தான் அதிகமாக அமௌண்ட் அப்படின்னா அதிகமாக பணம் கடன் ஆயிட்டேன். அதிகமாக பணம் வாங்கி வாங்கி கடன் ஆயிட்டேன். அந்த கடனை என்னால் திருப்பி கொடுக்க முடியலையே என்று சொல்லி வேதனையோடு இருக்கிறேன். அதுக்கு வட்டியே கட்டிக்கொண்டே இருக்கிறேன். இதுக்கெல்லாம் காரணம் அளவுக்கு மிஞ்சி மற்ற இடத்துல பணம் வாங்கி செலவழித்த காரணத்தினால தான். என் அன்பான தேவனுடைய பிள்ளையே, ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார். உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதுல கடைசி வார்த்தை இருக்கிறது, நீயோ நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ கடன் வாங்காதிருப்பாய். நீ ஆண்டவரிடத்துல கேட்கணும், விசுவாசத்தோடு கேட்கணும். உனக்கு எதனா தேவைப்படும் போது நீ ஆண்டவரிடத்துல கேட்கணும். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் தெரியுங்களா? நம்முடைய ஆண்டவர் பணக்காரர், நம்முடைய ஆண்டவர் ஐஸ்வர்யவான், வானத்துக்கும் பூமிக்கும் சொந்தக்காரர், சர்வத்தையும் படைத்த ஆண்டவர். நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஐஸ்வர்யமும் கனமும் நிலையான பொருளும் நீதியும் என்னிடத்தில் உண்டு அப்படி சொல்லியிருக்கிறார். ஐஸ்வர்யம் ஆண்டவரிடத்தில் இருக்கிறது. அவர் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாத்துக்கும் எஜமானர். அவரிடத்துல நாம கேட்கும்போது அவர் கொடுக்கிற தேவனா இருக்கிறார். உன் கடன் எல்லாம் அடைப்பார். இனிமேலுக்கு கடன் வாங்காத. பணம் வேணுமா? முழங்கால் படிட்டு ஆண்டவரிடத்துல கேட்கும்போது ஆண்டவர் உனக்கு கொடுக்கிறார். அதை விட்டுட்டு மற்றவங்கிட்ட பணம் வாங்கி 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 வீணான செலவு செய்து கடனாளியா இருக்கிறாய். இனிமேலுக்கு அப்படி செய்யாதே. நீயோ கடன் வாங்காதிருப்பாய். விசுவாசத்தோடு நீ ஆண்டவரிடத்தில் கேட்கும்போது அவர் உனக்கு கொடுப்பார். விசுவாசத்தோடு அவரிடத்தில் கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான் சொல்லி வசனம் இருக்கிறது.
அவரை தேடி வருவர்களுக்கு பலன் அளிக்கிறார் என்று சொல்லி வார்த்தை இருக்கிறது. அவரிடத்துல கேளுங்க. நம்முடைய ஆண்டவர் ஐஸ்வர்யவான். நாம் கடனா இருப்பது ஆண்டவருக்கு விருப்பமில்லை. கடனான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு, கடனாளியான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு ஆண்டவருக்கு விருப்பம் இல்லை. ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்கிறார், நீயோ கடன் வாங்காதிருப்பாய், நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். தைரியமா போங்க. தைரியமா ஆண்டவருக்காக வாழும்போது, தைரியமாக ஆண்டவருக்காக நிற்கும்போது ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார். நீயோ கடன் வாங்காதிருப்பாய். எது கேட்டாலும் ஆண்டவரிடத்தில் கேளுங்க. நம்முடைய ஆண்டவரிடத்தில் ஐஸ்வர்யம் உண்டு. நம்முடைய ஆண்டவரிடத்தில் ஐஸ்வர்யம் உண்டு. ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க. கடன் வாங்காதீங்க. ஆண்டவரிடத்தில் கேட்கும்போது ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிறார். ஆபிரகாம் ஆபிரகாமை ஆண்டவர் ஆசீர்வதிச்சார். அவர் பெரிய பணக்காரன் அல்ல, அந்த ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வந்தார். ஆண்டவர் ஆபிரகாமை ஆசீர்வதித்தார். ஆபிரகாமுடைய வேலைக்காரன் சொல்றான், என்னுடைய எஜமான் சீமானா இருக்கிறார் என்று சொல்லி. ஈசாக்கை ஆண்டவர் ஆசீர்வதித்தார். மழை இல்லாத காலத்துல விதையை வந்து விதைச்சாரு. நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். யாக்கோபை ஆண்டவர் ஆசீர்வதிச்சார். அவர் வீட்டை விட்டு போகும்போது ஒன்றுமில்லாத போனார். ஒன்றுமில்லாத போனார். அவர் திரும்பி வரும்போது இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தோடு வந்தார். என் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க ஆண்டவரிடத்தில் கேட்கும்போது ஆண்டவர் உங்களுக்கு செய்வார். நீயோ கடன் வாங்காதிருப்பாய். ஹல்லேலூயா. தைரியமா போங்க, ஆண்டவரிடத்துல கேளுங்க. தன் வாழ்க்கை ஆண்டவருக்காக ஒப்பு கொடுத்து நீங்க வாழும்போது கடனே கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை உன்னால வாழ முடியும். ஆமென். ஹல்லேலூயா. உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்தமுள்ள பரலோகத்தின் பிதாவே, உடைய செல்லக்குமாரனாகிய இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம்.
இந்த பிள்ளைகள் ஆண்டவரே கடன் பிரச்சனையில எவ்வளவோ வேதனையோடு இருக்கிறாங்கப்பா. அந்த கடன் இல்லாதபடி கர்த்தர் வாழ்க்கையில் அற்புதம் செய்யும். கடன் இல்லாதபடி வாழ்க்கையில் அற்புதம் செய்யும். கடன் வாங்காதபடி ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதியும். உமக்காக வாழ கர்த்தர் உதவி செய்யும். உன் நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தால் கேட்கிறோம் எங்க ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.